லூசு
ம்
தப்பு தப்பா சிலுவா போடியா இவன்.
இப்படி தானே?
இப்படியா போடுவாவ?
ஆமா.
மேல இருந்து தானே போடுவாவ.
இல்லை இல்லை, இப்படி தான். எனக்கு ஏதோ ஒன்றப்பா, நம்ம மனசார கும்பிட்டா போதும்.
நமக்கு தெரிஞ்சது அப்படியா?
ஆமா,
கடவுளே நம்பி நம்ப மாட்டான், இப்போ மனசார சாமி கும்பிடுறா.
நான் கடவுளை நம்புவேன்.
ஆ ஆ
நான் தான் கடவுள்னு சொல்றவங்களையும் கடவுள் பேரை சொ சொல்லி ஏமாத்துற நாய்ங்களையும் நம்ப மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, ஓப்பனாக சொல்லிட்டு போறது இதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
ஆமா, அது உண்மைதானே.
ஆமா,
நான் வந்து தூய்மையானவன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி சொல்லி நம்ம கடவுள், அதுவும் கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துறது தானே.
ஆமா, அது மாதிரி கட நான் மட்டும்தான் ரொம்ப பக்தி, கடவுள் கிட்ட நான் மட்டும் தான் போவேன்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்றாங்க நிறைய பேர்.
நம்ம மனசுக்குள்ள அழுக்கம் இருக்கும். ஆமா, மற்ற ஆமா, சரி ரைட்டு, நல்லா இருந்துட்டு போட்டு. பணத்துக்காக நிறைய பேர் அப்படி இருக்காங்க.
ஆமா
சரி ஓகே, நம்ம வந்து சேலம் இயேசுநாதரை கும்பிட்டுட்டு மனசார அம்முட்டி கும்பிடு கும்பிட்டுட்டு பாப்பா பர்த்டேவை சிறப்பாக நம்ம கொண்டாட போறோம்.
ஆமா.
நல்லபடியா எங்க கூடயே இருங்க சொல்லு.
நாங்க நாங்க லாஸ்ட் டைம் சேலம் வரும்போது இங்க பாத் இதை பார்த்தோம்.
ஏசப்பா சொல்லு.
ஒரு நாள் வரணும்னு பார்த்தே ஆகணும்னு நினச்ச முடியல.
ஆமா, ஒரு டைம் பார்த்தோம், இன்னொரு டைம் நம்ம திருப்பி வந்து கட்டாயம் பார்த்தே ஆகணும்னு வந்தோம், மிஸ் ஆயிட்டு.
இன்னைக்கு வந்து தானா எங்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டாரு.
தன்னா வந்து அம ஆமா அமைஞ்சிருச்சு. ஆமா, இப்போ வந்து இந்த ரூட்ல இன்னும் முருகனும் இருக்காரு. அவரே வந்து எந்த ரூட்ல எந்த ஏரியால இருக்காருன்னு தெரியல.
ஆமா, எங்களுக்கு இயேசு முருகர் எல்லாம் எல்லாமே ஒண்ணுதான்.
எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமா.
சரி ரைட்டு போமா.
ஆ, அதுவே ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இவங்க இவங்கள இவங்க இந்த ஒரு கடவுள் மட்டும்தான் இருக்கு, மீதி எல்லாம் பிசாசு அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஒரு கடவுளை மட்டும்தான் நம்பணும்.
அவங்களையும் நம்பக்கூடாது.
ஆமா, அப்படியும் இருக்கக்கூடாது. அப்படி எதுக்கு இருக்கணும்? அந்த மாதிரி வாழ்க்கையே தேவையும் இல்லை.
ஆமா
ஆமா, நமக்கு வந்து ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாது, எதுவுமே தேவையில்லை.
ஆமா ஆமா.
மனுஷனா வாழ்ந்தா போதும். எல்லாரும் கையிலும் இப்படி கிழிச்சா ரத்தம் தான் வரும், சோப்பா தான் வரும்.
சில பேர் சொல்லிடுவாங்க, நீங்க இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி பண்ணா அது மிகப்பெரிய பாவம்னு சொல்லிடுவாங்க.
அப்படிப்பட்ட பாவம் கிடைச்சா நமக்கு நம்ம கிடைச்சிட்டு போட்டு அது கடவுளே இல்லை.
அது ஆமா, அப்படியே வந்து ஆமா,
அப்போ அப்படி ஒரு பாவம் கிடைக்குதுன்னா எந்த கடவுளுமே கிடையாது.
அந்த பாவம் அது ஒரு பாவம்னு நாங்க அதை டெய்லி பண்ண ஆசைப்படுறோம்.
போட்டு
சரி,
வட்டக்க ரிவார்ட், வட்டக்க ரிவார்ட், வட்டக்க ரிவார்டு, வட்டக்க ரிவார்டு, சுட்ட வடை போதுமா வட்டக்க ரிவார்டு.
ஓகே, பாய் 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 பாய்.
அவன் பாடு.
இது சுட்ட வடை இல்ல, சுடாத வடை.
அப்படி
அனுபவத்துல அனுபவத்துல கிடைச்ச வடை.
அனுபவத்துல கிடைச்ச மிகப்பெரிய
நொந்து நூடுல்ஸ் ஆகி.
கடைசி கண்ணீர் விழுந்த நாளை நோக்கிய வீடியோ. என்னொன்னு எங்கம்மா? ஏசப்பாவுமா சூப்பர்.
ஏ, இதுதான் வசுக்குட்டி, இதுதான் எங்களோட பவர்.
ஆமா, வசுக்குட்டியை நாங்க அப்படிதான் வளர்ப்போம், எங்களோட வளர்ப்பு.
ஏஸ் இது ஏசப்பான்னு இதே சொல்ற வாயி முருகர்னு சொல்லுவா வசு.
ம் முருகர்
முருகர் சொல்லு.
இன்னொன்னு ஏசப்பா தானம்மா. நாங்க ஆனா கவலைப்பட மாட்டோம். எங்களுக்கு வந்து நாங்க இந்துவா இருந்தாலுமே அது வந்து எம்மதமும் சம்மதம்ன்றதுனால பிள்ளைங்களுமே எந்த மதத்துக்கு அவ விருப்பம். அவ வந்து இப்போ வந்து ஏசப்பா பிடிக்கும்னு சொல்லி அவ அப்படி மத மதம் மாறினாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அதே மாதிரி அல்லான்னு சொல்லி அவ அல்லா வேணாலும் சரிதான், இந்து கடவுளை வேணாலும் சரிதான். அப்படிதான் நினைச்சேன்.
ஆமா.
எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, சந்தோஷமா வாழ்ந்தா போதும். ஏன்னா வாழ்க்கையில வந்து சந்தோஷமா வாழணும். இந்த மதம் இந்த மதம்லாம் சம்பந்தமே கிடையாது.
ம்
அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கிறது இப்போ மதமாயி போச்சு பாதி பத்தியா. சரி ரைட் ஓகேயா வசுமதியா அப்படி ஏமா சான்மதி அப்படி பாட்டு பாடு.
ம்.